السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه أجمعين. الحمد لله. அல்லாஹுவின் அருளால் அதிகாலை எழுந்து அல்லாஹுவின் சன்னிதானத்தில் சஜிதா செய்கிற உயர்ந்த நற்பாக்கியத்தை நாம் பெற்றிருக்கிறோம். வாழும் காலம் முழுவதும் நமக்கும் நம்மை சார்ந்துள்ள அனைவருக்கும் அல்லாஹ் இந்த உயர்ந்த நசீபை தருவானாக. நம்முடைய இபாதத்துகளை கபூல் செய்து அதில் ஏற்பட்ட தவறுகளை மன்னித்து அதன் பரக்கத்தால் எல்லா நன்மைகளையும் தந்து எல்லா தீங்களிலிருந்தும் பாதுகாப்பானாக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஹதீஸ்களை தினந்தோறும் கேட்டு படித்து அதனுடைய அமல்களை அதனுடைய பரக்காத்துகளை இரு உலகத்திலும் பெற்றுக்கொள்ள அல்லாஹ் அருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத். பாபு தன்சீஹி ஸௌம், நோன்பை பரிசுத்தப்படுத்தக்கூடிய பாடம். அதாவது நோன்பில் எந்த விதமான தவறுகளும் செய்யாமல் நோன்பிற்கென்று தடை செய்யப்பட்ட விஷயங்களை விட்டுவிட்டு, பாவமான காரியங்களை விட்டுவிட்டு எப்படி நோன்பு நோக்க வேண்டும் என்று அல்லாஹ் சொன்னானோ அந்த அடிப்படையில் நோன்பை பூரணமாக வைத்து அதில் குறைகள் இல்லாமல் எப்படி நாம் நடந்து கொள்ள வேண்டும் என்பது சம்பந்தமாக இந்த வரக்கூடிய பாடத்திலே பெருமானாருடைய பலதரப்பட்ட ஹதீஸ்கள், அதிலே பல சட்டங்கள் எல்லாம் சொல்லப்படுகின்றன. அல்லாஹ் அவற்றை கேட்டு அமல் செய்ய, படித்து அமல் செய்ய நமக்கு தௌஃபீக் செய்வானாக. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல் ஃபஸ்லுல் அவ்வல், முதலாவது பிரிவு. அன் அபி ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு நபி தொடர்ந்து அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸ். கால் கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், மல்லம் யதா கௌல சூரி, யார் நோன்பு வைத்துக்கொண்டு அருவருப்பான கெட்ட விஷயங்களை விட்டுவிடவில்லையோ, அருவருப்பான பேச்சுக்களை விட்டுவிடவில்லையோ, வல் அமலபிஹி, பேசியதை அவர் செய்யக்கூடிய அந்த செயலையும் விட்டுவிடவில்லையோ, ஃபலைஸ லில்லாஹி ஹாஜத்துன், அல்லாஹ்வுக்கு எந்த தேவையும் இல்லை, ஃபி ஐ யதா தஆமஹு வ ஷராபஹு, அவருடைய உணவு குடிபானத்தை விடும் விஷயத்தில் அல்லாஹ்வுக்கு எந்த தேவையும் இல்லை. ரவாஹுல் புகாரி. அன்பிற்குரியவர்களே, நோன்பு வைத்து விட்டால் அதனுடைய நோக்கம் அதுதான் முக்கியம். வெறுமனே பட்டினி கிடப்பது, தண்ணீர் குடிக்காமல் இருப்பது என்பது அல்லாஹ்வுடைய நோக்கம் அல்ல. இபாதத்துகளை பொறுத்த வரைக்கும் எல்லா இபாதத்துகளும் அல்லாஹ்விற்காக உள்ளத்தை பரிசுத்தப்படுத்துவதுதான் நோக்கம். எல்லா இபாதத்தையும் அல்லாஹ் சொல்லிட்டு அந்த இபாதத் எதனால் என்று சொல்லுவான். உதாரணமாக குர்பானி கொடுக்கிறோம், ஆடை அல்லது மாட்டை ஒட்டகத்தை அறுத்து அதனுடைய கறியை பங்கிடுகின்றோம், அந்த கறியை நாமும் சாப்பிடுகின்றோம். இப்போ அதனுடைய நோக்கம் என்ன? லை யனாலல்லாஹ லுஹூமுஹா வலா திமாஉஹா. நீங்கள் குர்பானி கொடுத்த அந்த பிராணியினுடைய மாமிசங்களோ அதனுடைய இரத்தங்களோ நம்மை அடைவது கிடையாது. வலாக்கி யனாலுஹு தக்வா மின்கும், உங்களிடத்தில் இருக்கக்கூடிய தக்குவா தான் நம்ம அடையும் அல்லாஹ் சொல்கிறான். அப்போ நீங்கள் எவ்வளவு இரையச்சத்தோடு அந்த வணக்கத்தை செய்தீர்கள் என்பதுதான் நோக்கம். நீங்கள் கரியை பகிர்ந்து பல பேருக்கு சதக்கா செய்து விட்டேன் என்ற நன்மை உங்களுக்கு கிடைக்கப்பட்டாலும், சதக்காவுடைய நன்மை அல்லாஹ் தந்தாலும் அதற்கான கூலி கொடுத்தாலும் அதனுடைய அடிப்படை என்பது தக்குவா, இரையச்சம்தான். அதே போல் தொழுகை என்ற மகத்தான அமல் செய்கின்றோம். அந்த தொழுகையினுடைய நோக்கம் உள்ளம் பரிசுத்தப்பட வேண்டும். அந்த தொழுகையின் மூலமாக அல்லாஹ் என்ன எதிர்பார்க்கிறானோ அந்த தக்குவா நமக்கு கிடைக்க வேண்டும். தொழுது விட்டுட்டு தொழுகை தொழுது வரைக்கும் நல்ல முறையில் இபாதத் செய்துவிட்டு தொழுகை முடிந்ததற்கு பிறகு நாம் அருவருப்பான மானக்கேடான விஷயங்களை பேசுவது செய்வது என்பது தொழுவதற்கு அர்த்தமில்லாமல் போய்விடும். தொழுகை என்பது அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காட்டுகின்றான், இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாய் வல் முன்கர். தொழுகை என்பது நிச்சயமாக மானக்கேடான அருவருப்பான எல்லா விஷயத்தையும் விட்டு தடுக்கிறது என்று அல்லாஹ் சொல்கின்றான். இப்போ தொழுகை ஒரு தொழுது விட்டால் அந்த தொழுகையின் மூலமாக அவர் பாவமான காரியங்களை விட்டுவிட வேண்டும், சொல்லாலும் செயலாலும். பிறர் குறித்து தவறான எண்ணம், தவறாக பேசுவது, புறம் பேசுவது, இட்டு கட்டுவது, இந்த மாதிரி எல்லாம் இருந்துக்கிட்டே இருந்து தொழுதாருன்னு சொன்னால் அந்த தொழுகையில் எந்த பிரயோஜனமும் கிடையாது. தொழுகைக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது. தொழுகிறது அல்லாவுக்காக, அது வியாபாரம் செய்கிறாரு, வியாபாரத்தில் முறையான ஹலாலான வியாபாரம் இல்லை, மக்களை ஏமாற்றி, அதே மாதிரி அளவு நிறுவையில் சரியான முறை நம்பிக்கை இல்லை, வாக்குறுதியில் நம்பிக்கை இல்லை என்றால், ஆனால் நல்லா தொழுகிறாருங்க. அப்போ என்ன தொழுகிறது அல்லாவுக்காக, அது வந்து ஏன்னா என்னுடைய சம்பாத்தியம், என் குடும்பத்துக்காக, இதுவல்ல தொழுகையின் நோக்கம். அதே போலத்தான் நோன்பின் நோக்கமும் அல்லாஹ் சொல்லும்போது குத்திப அலைக்கும் சியாம், யா அய்யுஹல்லதீன ஆமனூ, ஈமான் கொண்டவர்களே, குத்திப அலைக்கும் சியாம், உங்களுக்கு நான் நோன்பை கடமையாக்கியிருக்கிறேன், உங்களுக்கு நோன்பு கடமையாக்கப்பட்டுள்ளது. கமா குத்திப அலல்லதீன மின் கப்லிக்கும், உங்களுக்கு முன்னால் உள்ளவங்களுக்கு நோன்பு கடமையாக்கப்பட்ட மாதிரி உங்களுக்கு நோன்பு கடமை. எதற்காக நோக்கம்னால் அல்லக்கும் தத்தகூன், உங்களுக்கு இரையச்சம் வர வேண்டும், பயபக்தி உங்களுக்கு இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான். இப்போ எல்லா இபாதத்துகளின் அடிப்படையும் அந்த இபாதத்தின் மூலமாக நம் நல்ல தக்வாவை, பக்தியை பெற்றுக்கொள்ள வேண்டும். எப்படி அல்லாஹ்வுக்கு முன்னால் பக்தியோடு பயத்தோடு நாம் நின்றோமோ, இபாதத்துகளை செய்தோமோ, அதே அல்லாஹ் தான் எல்லா இடத்திலும் இருக்கிறான். எல்லா என்னுடைய பேச்சில், சொல்லில், செயலில், பார்வையில் எல்லாம் அந்த அல்லாஹ் இருக்கிறான், அவன் பார்க்கிறான் என்கிற அந்த கவனத்தோடு இபாதத்தை நிறைவேற்ற வேண்டும். அப்போ அந்த மாதிரி தான் இங்கே நோன்புடைய நோக்கம் தக்வா, உள்ளத்தை பரிசுத்தப்படுத்துவது, மனதை கட்டுப்படுத்துவது, மனோ இச்சையை அடக்கி வைப்பது, இதுதான் நோன்பினுடைய நோக்கம். நஃப்சு சொல்லக்கூடிய எத்தனையோ காரியங்கள், கோபத்தை கட்டுப்படுத்துறது. இயற்கையாக எல்லா மனிதர்கிட்டையும் கோபம் இருக்கும், எல்லா மனிதர்கிட்டையும் கோபம் இருக்கும், கூடுதல் குறைவாக இருக்கும், எல்லா காலத்திலையும் இருக்கும். அந்த கோபத்தை நோன்பின் மூலமாக கட்டுப்படுத்த வேண்டும். நோன்பை வச்சு அந்த கோபத்தை கட்டுப்படுத்தணும். நஃப்சு பல விஷயங்களை நமக்கு ஏவும், நஃப்சு பல கெட்ட விஷயங்களை ஏவும். அப்போ அந்த கெட்ட விஷயங்களை ஏவக்கூடியதிலிருந்து நாம் அந்த ஆத்மாவை, நஃப்ஸை நாம் கட்டுப்படுத்த வேண்டும். இதெல்லாம் நோன்பினுடைய நோக்கம், அடிப்படை இதுதான். ஒட்டுமொத்தமாக பரிசுத்தமானவர்களாக நாம் மாற வேண்டும். எல்லா காலத்திலும் இருந்தது போல அல்லாமல் Ramalan இல் மட்டும் நாம் பேணிக்கையாக இருக்கின்றோம். அதற்கு காரணம் நோன்பு. எல்லா விதத்தையும் விட்டு விடுகின்றோம், எல்லா பாவமான, ஏன் ஹலாலானதை கூட விட்டு விடுகின்றோம் இல்லையா? சாப்பிடுறது ஹலால், குடிக்கிறது ஹலால், மனைவியோட இருப்பது ஹலால். ஹலாலை கூட அல்லாவுக்காக நாம் விட்டு விடுகின்றோம். அதே மாதிரி நம்ம மனசு ஆசைப்படுறதெல்லாம் அந்த நோன்புல செய்கிறதில்லை. இதை காலமெல்லாம் கடைபிடிக்க வேண்டும். அல்லாவுக்காக ஹலாலையே விட்டுவிட்ட பொழுது ஹராமை விட்டும் என்னால் தவிர்த்திருக்க முடியும் என்கிற அந்த பயிற்சியை நோன்பிலே நாம் தக்குவாவை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதுதான் நோன்பினுடைய நோக்கம். இந்த நோக்கத்தை விட்டுவிட்டு யார் நோன்பு வச்சுக்கிட்டும் அவர் பேசினாலும் அருவருப்பான பேச்சு, எப்போ பேசினாலும் வாய் திறந்தாலும் பிறர் குறித்து தவறான பேச்சு, பிறர் குறித்து எப்போ பார்த்தாலும் அடுத்தவங்க பற்றியே பேசுகிறார், எப்போ பார்த்தாலும் புறம் பேசுறது, பிறர் மீது இட்டு கட்டுறது, தேவையில்லாத விஷயங்களில் தலையிடுறது, திட்டுறது, சபிக்கிறது, சாபமிடுறது, இது எல்லாம் எல்லா காலத்திலையும் கூடாதுதான். இருந்தாலும் நோன்பு வைத்து விட்டால் இவையிலிருந்து நோன்பாளி தவிர்த்து கொள்ள வேண்டும். சுருக்கமாக தேவையில்லாமல் பேசக்கூடாது. அதே மாதிரி பேசியவைகளைப் போலவே செயல்களிலும் அதனை கொண்டு வரக்கூடாது. அருவருப்பான செயலை செய்யக்கூடாது, பாவமான காரியங்களை செய்யக்கூடாது. என்னென்ன பாவம் என்று இருக்கிறதோ நமக்கு தெரியும். அல்லாஹ் தடுத்தானோ அந்த காரியங்களை பேசவும் கூடாது, செய்யவும் கூடாது. நோன்பை வைத்து கொண்டு அப்பத்தான் நோன்பு அதற்குரிய பக்தியை பெற்றுத்தரும், பலனை பெற்றுத்தரும். இல்லை நோன்பு வச்சுக்கிட்டும் எல்லா செயல்களும் இருக்கிறது, நோன்பு வச்சுக்கிட்டு அதை கொஞ்சம் கூட கண்டுகொள்ளாமல் எல்லா மானக்கேடான தடுத்த காரியங்களை எல்லாம் செய்கிறார் என்றால், இங்கே பாருங்க, உங்களுக்கு கூலி இல்லை அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி ஹதீஸை சொல்லலை, உங்களுக்கு கூலி இல்லைன்னு சொல்லலை. யார் மானக்கேடான பேச்சுக்களை விடலையோ, அருவருப்பான பேச்சுக்களை விடலையோ, அந்த செயல்களை செய்யவில்லையோ, ஃபலைஸ லில்லாஹி ஹாஜத்து நையதா தாமு ஷராபு, அவர் இப்படி பாவமான காரியத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கிறதுனால பட்டினியும் கிடக்கிறாரு. நோன்பு வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் செய்கிறார், பட்டினி கிடக்கிறாரு, குடிக்கலை, சாப்பிடலை, நோன்பு அப்போ வச்சுக்கிட்டே அப்படி இருந்துக்கிட்டே எல்லா பாவத்தையும் செய்கிறாருண்டா. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிற வார்த்தையை பாருங்க, அல்லாஹ்வுக்கு எந்த தேவையும் இல்லைங்கிறார். உங்களுக்கு கூலி இல்லைன்னு அந்த வார்த்தையை சொல்லலை, இப்படி செஞ்சீங்கன்னா கூலி இல்லைன்னு சொல்லலை. இந்த நோன்பு அல்லாஹ்வுக்கு தேவையில்லைப்பா, வேஸ்ட்டு, இதில் ஒன்றுமே இல்லை. அல்லாஹ்வுக்கு தேவைன்னா என்ன அர்த்தம்? எந்த அதிலே வந்துருச்சு, எந்த கூலியில ஒன்றும் இல்லை. இந்த நோன்பு கண்டுகொள்ளப்படாதது.
அல்லாட்ட கொஞ்சம் கூட அந்த நோன்பு அவனுக்கு சன்னிதானத்துக்கு முன்னால் தகுதி பெறாதது. இந்த நோன்பு அல்லாட்ட என இந்த நோன்பு கபுலாமான்னு சிந்திக்க கூட அதை முடியாது. அல்லாஹ் சன்னிதானத்துக்கு போகாது, அல்லாவுக்கு எந்த இதுவும் இல்லை அந்த நோன்புல. அந்த வார்த்தையை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சாப்பிட்டு உணவு இருந்து சும்மா இருந்து எதுக்குப்பா தேவையில்லைப்பா அப்படின்னு. அதனால் இது முதலாவது ஹதீஸ். நோன்பிலே ஒரு கட்டுப்பாட்டோடு இருக்க வேண்டும் என்பதற்காக நபி அவர்கள் சொன்னது. அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நம்மை அமல் செய்வதற்கு தௌஃபீக் செய்வானாக.